Hi hello வணக்கம் நண்பர்களே, சோழன் ரியல் எஸ்டேட்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்க இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்கு. ஹைவேலேருந்து ரொம்ப பக்கமாக தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ரோடு பேஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது அடியில் இருக்குது. ஸோ பாதைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல தண்ணீர் வசதி கொண்ட ஏரியா தான். ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட். கரெக்டாக இந்த இடம் வைகை ஆற்றுக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ தண்ணிக்கு சுத்தமாக பிரச்சனையே இருக்காது. இந்த இடத்துல வாழை ப்ளஸ் தென்னை மரம் வந்து நம்ம விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது வாழை மரமும் நூற்றி ஐம்பது தென்னை மரமும் இருக்குது. தென்னங்கன்றாக இருக்குது. இதில் மொத்தம் ரெண்டு கிணறு ரெண்டு போர் இருக்குது. ஆற்று மோட்ரு மூலயமா ஆற்று தண்ணி எடுத்து பாசனம் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மண் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வயக்காட்டு மண்ணாக தான் இருக்குது. ஸோ எந்த விதமான விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த இடத்தோட டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக தான் இருக்குது. ஸோ டாக்குமெண்ட்டில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க டேரெக்டாக ஓனர் உட்காந்து சிட்டிங் பேச. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி நண்பர்களே.